எதுவானாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனம் துணிந்து விட்டால் எல்லாமே உனக்கு இங்கே சாதாரணம்தான். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, கந்தன் கையில் இருக்கின்ற ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை தொட்டு உன்னுடைய மகிழ்ச்சியை இந்த கந்தன் என் கைகளிலிருந்து பெற வந்திருக்கின்றாய். என் பிரியமே, இந்த அப்பன் என்ன செய்து விடுவான் என்று யோசிக்கின்றாயா? நான் நினைத்தால் அனைத்தையும் உன் வசமாக்கி என்னால் கொடுத்து விட முடியும். எல்லாவற்றையும் என் பிள்ளைக்கு அனுபவமாக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தினால் மட்டும்தான் அத்தனை விஷயங்களும் உனக்கு தாமதத்தில் கிடைக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு கந்தன் கையில் இருக்கின்ற ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை தொட்ட உனக்கு என்ன நடக்கும் வாழ்க்கையில் என்பதனை இப்பொழுது உன் அப்பன் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை எப்பொழுது வந்தடையும் என்கின்ற சந்தேகம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு மட்டும் இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்து விட்டீர்களே என்று சொல்லி தெய்வத்தின் மீது நீ கோபப்படாத நாட்கள் இல்லை. இந்த தெய்வத்தை நீ வணங்காத நாளும் இல்லை. தெய்வத்தை திட்டாத நாளும் இல்லை. தெய்வமே இல்லை என்றும் நீ சொல்லியும் இருக்கின்றாய். இல்லை என்று உன்னால் மறுக்கவும் முடியாது. ஏதாவது ஒரு உச்சகட்ட நிலையில் நிற்கும் பொழுது நீ நினைத்த ஒரு காரியம் நடக்கவில்லை என்றால் சட்டென்று தெய்வமே இல்லை என்று சொன்னதும் நீதானே. என் குழந்தையே, ஓமெனும் பிரணவ மந்திர கந்தனே, என் முருகனே, யாவும் நீ என யாக்கை உனக்கென நாளும் காத்திடு குமரனே. அழகு என்றால் முருகு எந்தன் ஆதி தமிழின் தெய்வமே, அறுபடைக்கும் முதல்வன் நீயே செந்தில் ஆண்டவ தெய்வமே என்று என்னை பார்த்து சொன்ன என் குழந்தை நீயா இந்த கந்தன் இல்லை என்று சொன்னது? என் பிள்ளையே, அப்பனுக்கு எப்படி தெரியும்? அன்று நீ கோபத்தில் சொன்ன வார்த்தை இந்த கந்தன் மனதில் இன்றும் நிற்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ அனைத்து விஷயங்களையும் சரியாக கவனித்திருக்கிறாயா என்று யோசிக்க வேண்டும்.
எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை எப்படி சொல்ல வேண்டும், எந்த விஷயத்தை எப்படி கையாள வேண்டும் என்பது முதலில் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். கோபம் என்பது உச்சகட்ட கோபமாக வந்துவிடக்கூடாது. சந்தோஷமும் உச்சகட்ட மகிழ்ச்சியாக அது இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ சரிசமமாக என்று பார்க்கின்றாயோ அன்று உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் உனக்கு இருக்காது. எல்லாவற்றையுமே அதிகப்படியான நோக்கோடு நீ எதிர்நோக்கி கொண்டிருக்கும் பொழுது வருகின்ற பின் விளைவுகளை உன்னால் சமாளிக்க முடியவில்லை. மந்திரங்களுக்கு எல்லாம் மூலாதாரமாக முதன்மையானதாக உயிராக இருப்பது ஓம் எனும் மந்திரம். இந்த மந்திரத்துக்கு பிரணவ மந்திரம் என்ற பெயர் இருக்கிறது. ஓம் எனும் மந்திரம் பிரபஞ்சத்தின் மந்திரமாகவும் இருக்கின்றது. ஓம் என்பது ஆ, உ, உம் என்ற மூன்று எழுத்துக்களை உள்ளடக்கியது. பிரபஞ்சத்தின், அதாவது அண்டம், சிறிய பகுதி உடல், பிண்டம். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் உடலில் இருப்பதால் பிரபஞ்ச ஓங்கார ஓசையை உடலினுள் சொல்வதால் பிரபஞ்ச பயனை நீ அடைந்து விடலாம். உடம்பின் உள்ளே தோன்றும் தச வாயுக்களாலும் உடலில் உள்ள அக்கினியின் மேல் செல்லும் போக்காலும் இந்த பிரணவ ஓம் உடம்பின் கீழிருந்து மேல் நோக்கி உச்சி தலைக்கும் அதற்கு மேலும் தடையின்றி போகும். அப்படி போகும்போது பெயர், எல்லை, ஒளி, நிறம், தெய்வம், அளவு, வடிவம், சூனியம் ஆகிய பகுதிகளை வரையறை செய்து உணர்ந்தால் ஓங்காரம் பிரபஞ்சத்துடன் ஒன்றி உடலில் பரவுவதை உன்னால் அனுபவிக்க முடியும். இப்போது இந்த ஞான ஒளி உள் ஒளியாகி குண்டலி சக்தியாக வெளிப்படும். எனவே ஓம் பிரணவம் குண்டலியாவும் ஒன்றை ஒன்று சார்ந்து என்பதும் உனக்கு புரியும். பிரபஞ்சத்தில் உருவாக்கப்படும் எல்லா பொருட்களுக்கும் உரிய தேவர்கள் உண்டு. ஓம் எனும் பிரணவத்தில் ஆ என்பது முதலில் தோன்றுவதால் அகரமாவது உலக உற்பத்தியை குறிக்கும். அதற்குரிய தேவர் படைப்பு கடவுள் என்றும், ஊ என்பது வளர்வதற்கு துணை செய்வதால் உகாரம் வியாபித்தல் என்பதை குறிக்கும். அதற்குரிய தேவர் காவல் கடவுள் என்றும், உம் என்பது முடித்து வைப்பதால் மகரமாவது அழித்தலை குறிக்கும். அதற்குரிய தேவர் சம்ஹார கடவுள் என்றும் உணர்த்தப்படும்.
எனவே ஓம் என்பது படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலையும் தம்மகத்தே கொண்டதால் முத்தொழிலுக்குரிய கடவுள்களும் அதில் அடங்குவார்கள். அதாவது உயிரிலிருந்து பிராணனில் இருந்து ஓம் மந்திரம் உருவாகி வெளியில் வருகிறது. இதனால்தான் ஓம் மந்திரத்திற்கு பிரணவ மந்திரம் என்ற பெயர் உண்டானது. பிரணவம் என்றால் சுவாசம் என்று பொருள். மனிதன் உயிர் வாழ சுவாசம் அவசியம். இந்த பிரபஞ்சம் உயிர் வாழ ஓம் எனும் இந்த மந்திரம் நிச்சயமாக அவசியம். அதனால்தான் ஓம் என்பதனை பிரணவ மந்திரம் என்று நாம் உச்சரிக்கின்றோம். அந்த வகையில் என் பிள்ளையே, இன்று இந்த கந்தன் என் மூலமாக இதை தொடுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இன்னமும் தெரிய வேண்டும் என்றால் எத்தனையோ விஷயங்களில் இந்த ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் முக்கியத்துவத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த கந்தனிடத்திலிருந்து உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்றது. அதற்கு அறிகுறியாகத்தான் இன்று இதனை தொடுகின்ற பாக்கியத்தை நீ பெற்றிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மகிழ்ச்சியும் ஒவ்வொரு விதமான கவலையும் உனக்கு வரும். எல்லாவற்றையும் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இதுவெல்லாம் நமக்கு இன்று கிடைக்க வேண்டியது, அதை நாம் சரியாக பெற்றுக்கொண்டு அதை என்னவென்று உணரத் தொடங்கிவிட்டோமானால் நாம் நினைத்தது எல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை என் குழந்தை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை எப்படி அழகாக்கும் என்பதனை நீ நம்புகின்றாயோ அதுபோலத்தான் இந்த முருகன் இந்த நேரத்தில் உன் முன்னால் கொண்டு வந்த செய்தியும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றும். தந்தைக்கு ஓம் எனும் பிரணவ பொருளை முருகப்பெருமான் நான் உணர்த்தியது வரலாறு. ஓம் என்பது ஆ உ ம என்ற மூன்றெழுத்தின் சேர்க்கையால் உண்டானது. தந்தைக்கு ஓம் எனும் பிரணவ பொருளை நான் உணர்த்தியதால் என் பிள்ளையே அப்பனுக்கு பாடம் சொன்னவன் என்ற சிறப்பு பெயரும் உன் அப்பன் எனக்கு உண்டு. என் குழந்தையே, கந்தன் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். உன் மனதிற்குள் எப்பொழுது எல்லாம் தேவையில்லாத எண்ணங்கள் தோன்றுகின்றதோ, தேவையில்லாத விஷயங்கள் தோன்றுகின்றதோ, ஓம் ஓம் என்று இந்த பிரணவ மந்திரத்தை உச்சரித்து பார். நிச்சயமாக உனக்குள் தோன்றுகின்ற அத்தனை விஷயங்களும் தேவையில்லாத எண்ணங்களும் உன்னை விட்டு வெளியே ஓடிவிடும். உனக்குள் நல்ல சிந்தனைகள் உருவாகும். இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு உணர்த்தும். அறியாமலும் தெரியாமலும் நீ எந்த தவறை செய்திருந்தாலும் அதற்குரிய மன்னிப்புகளும் உன்னை தேடி வரும்.
அப்பன் சொன்ன வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் என் பிள்ளையே, ஒரு முறை நீ எனக்காக இதனை முயற்சி செய்து பார். உன்னை அறியாத பல மாற்றங்கள் உனக்குள் வருவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். ஓம் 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 உச்சரித்து கொண்டே இரு. எல்லை கிடையாது. உன்னை யாரும் தடுத்து நிறுத்தப் போவதும் கிடையாது. இதை என் பிள்ளை சொல்லிச் சொல்லி உன் மனதில் உருவாகின்ற அதிசயங்களைக் கண்டு நீ நிச்சயமாக இந்த அப்பன் என்னை காண வந்து உனக்குள் தோன்றிய மாற்றங்களை சொல்ல வேண்டும். இரவு நேரங்களில் உறக்கமில்லாத சமயங்களில் உச்சரித்து கொண்டு அதன் பிறகு நீ உறங்கச் செல். நிச்சயமாக உறக்கம் உன்னை தழுவிவிடும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.